ஓர் ஆண்டில் பார்த்தோன்னா 12 அமாவாசை திதிகள் வரும். அவற்றுள் மிக மிக முக்கியமானது பார்த்தோன்னா மகாளய அமாவாசை. இந்த மகாளய அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக செய்யவே கூடாத விஷயங்கள் என்னென்ன, செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. நம்ம முன்னோர்கள் ஆடி அமாவாசை போது பித்ருலோகத்திலிருந்து கிளம்பி நம்ம வசிக்கும் பூமியை நோக்கி பயணப்படுவார்கள் அப்படின்னும், அப்படி புறப்பட்டவர்கள் சரியான ஆவணி மாத பௌர்ணமி நாளுக்கு அடுத்த நாள் பூமிக்கு வந்து சேர்வார்கள் அப்படின்னும், அடுத்த 15 நாட்களும் அவர்கள் நம்மோடு பூமியிலேயே தங்கி இருந்து நம்ம கொடுக்கும் நீரையும் உணவையும் ஏற்றுக்கொண்டு திருப்திப்பட்டு மகாளய அமாவாசை முடிந்ததும் மீண்டும் பித்ருலோகம் நோக்கி புறப்படுவார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். அப்படி நம்ம முன்னோர்கள் நம்மோடு இருக்கும் இந்த நாளில் நம்ம அவர்களை நினைத்து வழிபடுவதைக் கண்டு அவர்கள் மகிழ்ந்து நமக்கு நல் ஆசி வழங்குவார்கள் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால் மகா புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த மகாலய பட்சம் 15 நாட்களும் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் தந்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னும், இது எல்லாருக்குமே சாத்தியமாக கூடியது இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அதனால் மகாலய அமாவாசை அன்னைக்கு தவறாமல் தர்ப்பணம் தர வேண்டும் அப்படின்னும், அப்படி செய்தோன்னா ஆண்டு முழுவதும் அமாவாசை நாளில் வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில் பார்த்தோன்னா இந்த வருட மகாலய அமாவாசை என்னைக்கு வருதுன்னு பார்த்தோன்னா ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் 21ஆம் தேதி வருது. அந்த மகாலய அமாவாசை நாளில் செய்யவே கூடாத கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னும், செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். மகாலயம் அப்படின்னாலே ஒன்றாக கூடுவது அப்படின்னு பொருள். பட்சம் அப்படின்னா 15 நாட்கள். புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு தான் மகாலய அமாவாசை அப்படின்ற சிறப்பு இருக்குது. மகாலய பட்ச நாளில் முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமியில் தோன்றி நம் இல்லத்தில் அருகிலேயே இருந்து நம்மையும் நம் சன்னதியரும் ஆசிர்வதிப்பதாக ஐதீகம் இருக்குது. அந்த மகாலய அமாவாசை நாளில் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். இந்த மகாலய அமாவாசை நாளில் கண்டிப்பாக மது, புகை பழக்கம் கூடவே கூடாது அப்படின்னும் கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா அசைவ உணவு சமைக்காமல் உண்ணாமல் இருப்பது மிக மிக சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த மகாலய அமாவாசை நாளில் முடிந்தவரை அதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் அன்றைய நாள் குறிப்பாக நம்ம சாப்பிடும் உணவில் பூண்டு வெங்காயம் சேர்க்கவே கூடாது அப்படிங்கிறதும் ஒரு விதிமுறை. அடுத்ததாக பார்த்தோன்னா கணவன் மனைவி தாம்பத்தியம் வைத்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதும் முக்கியமான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மற்றவர்களுக்கு மனம் புண்படும்படி நம்ம நடந்துக்கவே கூடாது. மற்றவர்களிடம் தேவையில்லாத வீண் விவாதங்கள் செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது, இந்த மாதிரி விஷயங்களையும் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் குறிப்பாக செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அதிகாலை சீக்கிரமாகவே எழுந்து சுத்தமான நீரில் நீராடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடிந்தவரை ஏழைகளுக்கு முடிந்த அளவுக்கு பொருள் உதவி செய்ய வேண்டும் அப்படின்னும், தேவைப்படுபவர்களுக்கு பொருளுதவி, பசி அப்படின்னு வருபவர்களுக்கு முடிந்த வரையில் அவர்களுக்கு உணவு வழங்கி வயிறார அவர்கள் சாப்பிடுவதை கண்குளிர பார்ப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான விஷயம். அதே போல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து விட்டு தான் பூஜை விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும் அப்படின்னும், முன்னோர்களை வழிபட்ட பின்பு தான் நாம் சாப்பிட வேண்டும் அப்படின்னும், செய்ய வேண்டிய விஷயங்கள் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நாமும் அந்த விஷயத்தை கடைப்பிடித்து முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இதை எல்லாமே கடைப்பிடிப்பதால் நம்ம முன்னோர்கள் நம்மையும் நமது சன்னதியரும் ஆசீர்வதிப்பார்கள். பித்ரு சாபம் தீரும். அதே போல உடல் உபாதைகள் நீங்கும். என்றென்றும் வீட்டில் செல்வம் கொழித்து மிகவும் நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருந்துக்கிட்டு வருது. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மகாலய அமாவாசையை நம்ம தவற விடாமல் கடைப்பிடிப்பது சிறப்பு. அதில் யாரெல்லாம் கடைப்பிடிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். தந்தை இல்லாத அனைவருமே இந்த அமாவாசை வழிபாட்டை மேற்கொள்வது ரொம்பவே முக்கியமான ஒரு சாஸ்திர விதியாகவே சொல்லப்பட்டிருக்கு. அவங்கவுங்க குடும்ப வழக்கப்படி இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். தந்தை இருக்கும் பட்சத்தில் அவர் இந்த வழிபாட்டை மேற்கொள்வார் அப்படிங்கிறதுனால மகன்கள் அதில் கூட இருந்தாலே போதுமானது. நம்ம நேரடி பித்ருகளுக்கு என்ன பிடிக்குமோ அதை சமைத்து படையலிட வேண்டும் அப்படின்னும், இந்த நாளில் காக்கத்துக்கு அன்னம் இட்ட பிறகுதான் நம்ம உணவு உட்கொள்வது வழக்கமான ஒரு விஷயம். அடுத்ததாக பார்த்தோன்னா மகாலய அமாவாசை ரொம்ப ரொம்ப புண்ணியமான தினம் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் தானங்கள் செய்வது விசேஷம். அப்படி செய்யும் தானம் அப்படிங்கிறது பல மடங்கு பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. அதே போல் இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதற்கான நாள் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த நாளில் நமக்கு தெரிந்து கடந்த தலைமுறை முன்னோர்களுக்கு மட்டும்தான் நம்ம பெயர் சொல்லி திதி கொடுப்பது வழக்கம். ஆனால் மகாலய அமாவாசை யாருக்கெல்லாம் திதி கொடுக்கலாமோ, நமக்கு தெரிந்தவங்க தெரியாதவங்களுக்கு கூட திதி கொடுப்பது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். இந்த மகாலய அமாவாசை கதை எப்படி வந்தது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அதற்குரிய சிறப்பையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த அமாவாசையை நம்ம தவற விடாமல் வழிபாடு செய்யலாம். மகாபாரதத்தில் குருஷேத்திர போரில் உயிரிழந்த பிறகு கர்ணனை தர்ம தேவதை நேரடியாக சொர்க்கத்துக்கு அழைத்து போனாங்களாம். அங்கு அவருக்கு பசி எடுத்ததாம். அப்பொழுது அவருக்கு தங்கம், நகை, பணம் போன்றவைகள் உணவாக அளிக்கப்படுது. பூமியில் இருக்கும் பொழுது கேட்பவர்கள் எல்லாருக்குமே இல்லை அப்படின்னு சொல்லாமல் வாரி வாரி கொடுத்த தனக்கு ஏன் இந்த நிலை அப்படின்னு குழப்பமடைந்த கர்ணன் யமதர்ம ராஜாவிடம் இது குறித்து கேட்டாராம். அதற்கு அவர், நீ கொடை வள்ளலாக இருந்தாலும் அனைத்து தானங்களை செய்தாலும் அன்னதானமோ முன்னோர்களுக்கு தர்ப்பணமோ அளித்தது நீ கிடையவே கிடையாது, அதுதான் உன்னுடைய இந்த நிலைக்கு காரணம் அப்படின்னு சொல்லாங்களாம். தன்னுடைய முன்னோர்கள் யார் என்பதே தனக்கு தெரியாது என்று கர்ணனை பூமிக்கு 15 நாட்கள் மீண்டும் செல்வதற்கு அனுமதி அளித்தாராம் யம தர்மராஜா. பூமிக்கு வந்த கர்ணன் தன்னுடைய முன்னோர்கள் அனைவருக்கும் மகாலய அமாவாசையில் திதி கொடுத்து சொர்க்கத்தை அடைந்ததாக கதை இருக்கு. இப்படி 21 வகையான பாவங்களை போக்கும் இந்த மகாலய அமாவாசை ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. தெரிந்த தெரியாத எல்லா முன்னோர்களுக்கும் தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நாள் இந்த மகாலய அமாவாசை. இந்த நாளில் நம்ம கொடுக்கும் தர்ப்பணம் அப்படிங்கிறது 21 தலைமுறையை சேர்ந்த முன்னோர்களை சென்று சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, மகாலய அமாவாசை மட்டும்தான் இந்த உலகத்தில் உள்ள எந்த உயிருக்கும் தர்ப்பணம் அளிக்க முடியும் அப்படிங்கிறதும் இந்த அமாவாசைக்குரிய கூடுதல் சிறப்பு. இந்த நாளை நாமளும் தவறவிடாமல் வழிபாடு செய்து முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வாழ்க்கையில் உள்ள இருளான காலங்களெல்லாம் நீங்கி பிரகாசமான வாழ்க்கை அமையப்பெற்று சந்தோஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.